பாருங்க, காமிக்கிற பாருங்க, பார்த்தீங்களா? எல்லாமே குட்டி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Sai Dora Pets gold ஃபிஷோட ப்ரீடிங் செட்டப் தான் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம போன வீடியோ போட்டுருந்தாங்க, நல்லா சப்போர்ட் பண்ணீங்க. இதுதான் நம்ம செட்டப் சரிங்களா. கோல்டு ஃபிஷோடது, கப்பீஸோடது, அது மாதிரி முன்னாடி ஃபைட்டர்லாம் இங்கே தான் வந்து ப்ரீட் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ வந்து ஃபைட்டர் எதுவுமே இல்லைங்க, ஃபுல் வந்து கப்பீஸும் கோல்டு ஃபிஷ்ஷும் ப்ரீட் பண்ணிட்டு இருக்கிறோம். இது நம்ம வந்து ஃபுல் வந்து ப்ரீடிங் செட்டப் ஓகேங்களா. இது வந்து நம்ம ஃபுல் பிளாக் வந்து வச்சிருக்கிறோம். அது மாதிரி டம்போயர் இருக்கு, அதே மாதிரி கோல்டு ஃபிஷோட இருக்குது சரிங்களா. இதுதான் கோல்டு ஃபிஷ். ஏன்னா கேரளாவில் வந்து கிளைமேட் ரொம்ப மோசம் காட்டி உங்களுக்கே தெரியும். இப்போ இப்போ கரெக்டாக மணி வந்து ஒரு பன்னெண்டு மணி அந்த டைம் இருக்குது உங்களுக்கு. ஆனால் இப்போவே உங்களுக்கு வந்து கிளைமேட் இப்படி ரொம்ப மோசமாக இருக்குது. இதுதான் நம்ம செட்டப் ஓகேங்களா. இதில் ஃபாக்ஸ் டெயில் இருக்குது, அது மாதிரி நம்ம இப்போ இதில் ஃபுல் பிளாக் இருக்குது. இது எல்லாமே சேல்ஸ் உங்களுக்கு பாருங்க, குவாலிட்டி எப்படி பாருங்க. இதில் ஃபுல் பிளாக்கும் இருக்குது, அது மாதிரி உங்களுக்கு வந்து டம்போயர் இருக்குது. இது எல்லாமே சேல்ஸ் தான். இங்கே வந்து நம்ம வந்து ஆன்லைன் சேல்ஸுக்கு உண்டான குவான்டிட்டி இல்லை சரிங்களா. போன வாட்டி நம்ம வீடியோ போட்டதில் அந்த ஃபார்ம் கிளீன்ஸ் எல்லாமே வந்து பண்ணியாச்சுங்க. இப்போ வந்து உங்களுக்கு ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் இருக்குது சரிங்களா. ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் வந்து இருக்குங்க, ஒரு நாற்பது பீஸ் கட்ட இருக்குது ஃப்ரிட்ஜ் பாக்ஸ். ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் எல்லாமே சேல்ஸ் தான். ஆனால் உங்களுக்கு வந்து கொரியர் பண்ண முடியாது. தேவைப்படுறவங்க பொள்ளாச்சி, கோயம்புத்தூர் அந்த மாதிரி ஏரியா இருக்கிறவங்க வந்து பார்த்து எடுத்துக்கலாம் ஓகேங்களா. இதுதான் நம்ம வந்து இது ஒரு செட்டப் சரிங்களா. ஏன்னா இங்கே வந்து இப்போ எல்லாமே செடி விழுந்து இந்த மரத்தோட பூவெல்லாம் விழுந்து உங்களுக்கு எல்லாமே இதாக இருக்குது. இதில் தான் வந்து இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் தான் நம்ம வந்து கோல்டு ஃபிஷோட குட்டியை வந்து எடுத்து அங்கே வந்து செட்டப் பண்ண போகிறோம் ஓகேங்களா. வாங்க நம்ம கோல்டு ஃபிஷோட குட்டியை பார்த்துடலாம். நம்ம வந்து போன வாட்டி வந்து ப்ரீடிங் செட்டப் பண்ணியிருந்தோம், எதுவுமே வந்து உங்களுக்கு வந்து ஹேட்ச் ஆகலை. என்ன ரீசன்னா கேரளாவில் மழை ரொம்ப அதிகமாக போனங்காட்டி எல்லாமே ஃபங்கஸுங்க. ஆனால் இந்த வாட்டி வேற லெவலாக வந்து நமக்கு வந்து ப்ரீடிங் செட்டப் ஆயிருக்கு. போன உங்களுக்கு ஷார்ட்ஸ் வீடியோ போட்டு பார்த்துருப்பீங்க, வாங்க உங்களுக்கு காணிக்கிறேன். அதே மாதிரி உங்களுக்கு வந்து ப்ரீடிங் பண்ணும்போது எப்பவுமே மோட்டர் வந்து ஃபுல் டைம் உங்களுக்கு வந்து ஓடிட்டே இருக்கணும். அந்த மோட்டரில் வந்து உங்களுக்கு வந்து என்ன பிரச்சனைனா அந்த டியூப் வந்து உங்களுக்கு வந்து அடிக்கடி வந்து கீழே வந்துடும். இப்போ வரமாட்டேங்குது, அடிக்கடி வந்து இந்த மோட்டரோட அந்த ஷேக்கில் உங்களுக்கு டியூப் கீழே வந்துடும். அது மாதிரி ப்ரீடிங் செட்டப் பண்ணும்போது எப்பவுமே இந்த டியூப் நீங்கள் பார்த்துக்கோங்க. இதே மாதிரி நீங்கள் வந்து ஒரு ஏர் ஸ்டோன் வந்து ஃபுல்லாக நீங்கள் போடணும் ஓகேங்களா. ஏர் ஸ்டோனில் அந்த ஏர் ஃபுல்லாக வருதா நீங்கள் அது மாதிரி அது மாதிரி நீங்கள் வந்து பார்த்துக்க செக் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்க, இதில் வந்து ஃபுல்லாக ஏர் வருது. இப்போ வந்து நம்ம ஃபாக்ஸ் டெயில் தான் அதோட எக்ஸ் இருக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி ஃபாக்ஸ் டெயில் தான் அதோட எக்ஸ் இருக்கும். இப்போ எக்ஸ் எல்லாமே உங்களுக்கு இப்போ பொரிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு ஆறு நாள் ஆச்சு சரிங்களா. இப்போ வந்து நம்ம ஆர்டிமே கொடுத்துட்டு இருக்கிறோம். இந்த வீடியோவில் உங்களுக்கு எப்படி ஆர்டிமே கொடுக்கணும் உங்களுக்கு சொல்லித்தரேன் ஓகேங்களா. இதுல இருக்கிற எக்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து ஹேச்சிங் ஆயிருச்சு. ஃபாக்ஸ் டெயில் இன்னைக்கெல்லாம் மாற்றிட்டு உங்களுக்கு வந்து இதோட குட்டி நம்ம ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் மாற்றுறோம். அந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் இங்கே தான் வைக்க போகிறோம், செட்டப் பண்ண போகிறோம். என்ன ரீசன், இங்கே தான் நமக்கு வந்து ஃப்ளெக்ஸ் பாக்ஸ் இருக்குது. அதனால நமக்கு வந்து ஏன்னா ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் போட்டால் தான் இவ்வளோ குட்டி உங்களுக்கு வந்து ஈஸியாக பெருசாகும். ஏன்னா நம்ம வந்து ஸ்பேஸ் கம்மியான இந்த மாதிரி ஒரு டஃபில் போட்டிருந்தோம்னா உங்களுக்கு வந்து குட்டியோட க்ரோத் எதுவுமே இருக்காது உங்களுக்கு. அதனால உங்களுக்கு வந்து ஃப்ரிட்ஜ் பாக்ஸை செட்டப் தான் பண்ண போகிறோம். இப்போ பாருங்க, மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு வந்து இப்போ கணிக்கிற குட்டியை கணிக்கிற மாதிரிங்க. இது எல்லாமே குட்டி தான் உங்களுக்கு. சரி வாங்க நம்ம வந்து ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் செட்டப் பண்ணிடலாம் ஓகேங்களா. ம் இந்த வேஸ்ட்டான இந்த பாக்ஸ் எடுத்துடலாம். அதே மாதிரி மோட்டர் வந்து உங்களுக்கு வந்து ஃபுல் டைம் உங்களுக்கு வந்து இருக்கணும். மோட்டர் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து வாட்டரில் அது ஏர் சர்க்குலேஷன் எப்பவுமே இருக்கும் உங்களுக்கு. அப்போ தான் மீன் நல்லா க்ரோத்தும் ஆகும், நம்ம கொடுக்குற ஃபீடு எல்லாமே உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். வாங்க கொண்டு வந்து இந்த ஃபாக்ஸ் டெயில் வந்து இதில் போட்டுடலாங்க. ஆனால் இதில் கொஞ்சம் மீன் இருக்கு, இதை பிடிச்சதுக்கு அப்புறம் தான் க்ளீன் பண்ண. மழை வர ஸ்டார்ட் ஆயிருச்சு பாருங்க, கிளைமேட் எப்படி இருக்குன்னு. ஆனால் இது எல்லாமே கொஞ்சம் வேஸ்ட் இருக்குது சரிங்களா. ஏன்னா கேரளாவில் மழை ரொம்ப அதிகமாக போகிறங்காட்டி பாருங்க, இது எல்லாமே பாசாறு தான். இதெல்லாமே க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணிவிட்டு இருக்கிற மீன் எல்லாமே பிடிக்கணும். ஏன்னா மீன் எல்லாமே நம்ம வந்து சேல்ஸ் பண்ணணும். பாருங்க, இதெல்லாமே பாசாறு.
இந்த வெயிலும் அதே மாதிரி மழையும் பறாங்காட்டி அது மாதிரி வேஸ்ட் விழுங்காட்டி உங்களுக்கு ஈஸியாக வந்து பாசார் வந்துடுது. இல்லைங்க உங்களுக்கு ஒரு காணிக்கிற மாதிரி இங்கே வருங்க. இதெல்லாமே மீன் தான் உங்களுக்கு. நத்தை எல்லாமே இருக்குது, எல்லாமே இதில் போடுறேன். இதெல்லாமே சேல்ஸ் சேல்ஸுக்கு உண்டான மீன் தான். ஆனால் ஆன்லைன் சேல்ஸ் இல்லைங்க. நம்ம வந்து கடை இருக்கிறங்காட்டி இங்கேயே சேல் பண்ணிடுவோம். அவ்வளோதான் குவான்டிட்டி இருக்குது. ஆன்லைனுக்கு பத்தாது ஆக்சுவலாக அது. ஓகே இல்லை இது பாருங்க, இதுதான் ஃப்ரிட்ஜ் பாக்ஸு. ஏன்னா இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் உங்களுக்கு ஆல்ரெடி உங்களுக்கு வந்து பேஸ்டிங் பண்ணியிருக்கு. இந்த மாதிரி ஃப்ரிட்ஜ் பாக்ஸை நம்ம சேல் பண்ணுறோம். ஓகேங்களா? ஒரு ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் விலை வந்து நானூறுரூவா. நீங்கள் வந்து பழைய மார்க்கெட்டில் வாங்கும்போது ஃப்ரிட்ஜ் பாக்ஸை மட்டுமே உங்களுக்கு வந்து ஒரு பீஸ் இரநூத்தம்பது ரூபா அந்த ரேஞ்ச் வரும். நம்ம ஆல்ரெடி பேஸ்டிங் பண்ணி உங்களுக்கு வந்து ஃபுல்லாக வந்து யூஸ் பண்ண ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் அங்கே சேல்ஸ் இருக்குது. ஓகேங்களா? ஒரு ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் விலை வந்து நானூறுரூவா வரும். தேவைப்படுறவங்க நீங்கள் வீட்டுக்கே வந்து எடுத்துக்கலாம். நம்மகிட்ட ஸ்டாக் இருக்குது, ஒரு நாற்பது பீஸ் பக்கம் ஸ்டாக் இருக்குது. வாங்க இதை ஒன்று ஜஸ்ட் க்ளீன் பண்ணிடலாம். இது போதுங்க, இந்த க்ளீனிங் போதும். நம்ம இதில் வந்து கொஞ்சம் வந்து கல்லுப்பும் மிஸ்டர் ப்ளூ ஆட் பண்ணோம். சரிங்களா? மிஸ்டர் ப்ளூ வந்து எப்போ நீங்கள் வந்து பிரியாணி செட்டப் பண்ணுறாலுமே இல்லாட்டி புதுசாக நீங்கள் வந்து மீன் ஆட் பண்ணுறாலும் மிஸ்டர் ப்ளூவும் இந்த கல்லுப்பு போட்டதுக்கப்புறம் தான் செட்டப் பண்ணோம். வாங்க அது செட்டப் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் தூக்கிட்டு போகணும், நல்ல வெயிட்டாக இருக்குது. என்னடி பாட்டி, ஓகேவா? எடுத்தோம்.
எங்கப்பா இப்போ பாருங்க, உங்களுக்கு அந்த கோல்டு ஃபிஷ்ஷோட குட்டி வந்து உங்களுக்கு வந்து ஈஸியாக பார்க்கலாம். மேலே மேலே இருக்கிறது எல்லாமே உங்களுக்கு வந்து ஆர்டிமியா. ஆர்டிமியா எப்படி ஃபில்டர் பண்ணி போடுறோம், ஏன்னா இப்போ ஃபில்டர் பண்ணி தான் போட்டுச்சு. ஆனாலுமே உங்களுக்கு ஹேச்சிங் இல்லாத அந்த ஹேச்சிங் ஆகாத அந்த எக்ஸ் எல்லாமே இருக்குது பாருங்க உங்களுக்கு. இப்போ கீழே பார்த்தாலே தெரியும். இங்கே வருங்க, இங்கே வருங்க, இங்கே வருங்க, இங்கே வருங்க, இங்கே வருங்க. இதெல்லாமே உங்களுக்கு வந்து அதோட குட்டி தான் உங்களுக்கு, கோல்டு ஃபிஷ்ஷு குட்டி தான். அறியுண்டது. ஓகே வாங்க, நம்ம வந்து மாற்றிடலாம். மாற்றினதுக்கப்புறம் இங்கே தான் நம்ம வந்து செட்டப் பண்ண போகிறோம். இந்த டேங்க் நீங்கள் வந்து ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. நம்ம வந்து அலிகேட்டர் கார்டு யூஸ் பண்ண டேங்கு தான். அது கொஞ்சம் உங்களுக்கு வந்து லீக் ஆகிருக்கு. லீக் ஆகலை, கிளாஸு வந்து அடியில் வந்து ஃபுல்லாக உடஞ்சி போச்சு. அதனால தான் பேஸ்டிங் பண்ணுறதுக்கு வச்சுருக்கிறோம். அப்போ இதுனா உங்களுக்கு ஓகே, ஆல்ரெடி மோட்டர் செட்டப் இருக்குது, எல்லா செட்டப் இருக்குது. இங்கே தான் நம்ம வந்து இந்த மிஸ்டர் ப்ளூ கொஞ்சம் ஊற்றிக்கலாம் உங்களுக்கு. இது போதும், மிஸ்டர் ப்ளூ போதும். ரெண்டு மீன். இதுதான் உப்புங்க. இந்த மாதிரி கல் உப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. எப்பவுமே உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க, அதிகமாக போட வேண்டாம். இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸுக்கு இவ்வளோ போதும். ஏன்னா நம்ம வந்து நம்ம வந்து ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் வந்து ஃபுல்லாக போட போகிறோம். அதே மாதிரி நம்ம வந்து இங்கே பக்கத்துலேயே வந்து ஒரு பைப் இருக்குங்க. அந்த பைப் செட்டப்பில் தான் நம்ம வந்து தண்ணி எடுக்க போகிறோம். நான் எத்துமான்னு தெரியல, பார்ப்போம். இல்லாட்டி ஜாயிண்ட் பண்ணணும். வேறு பிடிக்க பிடிக்கும். ஓகே, பைப்பு செட்டப்பு ஓகே ஆச்சு உங்களுக்கு. மறிக்க அவ்வளோதான் உங்களுக்கு. இது வந்து ஃபுல்லாகட்டும். ஃபுல்லாகக்குள்ளே நம்ம வந்து கோல்டு ஃபிஷ்ஷோட நம்ம குட்டி எல்லாமே வந்து செப்பரேட் பண்ணி இதில் போட்டுடலாம். ஓகேங்களா? அப்போ டைம் வந்து நமக்கு சேவ் ஆகும் உங்களுக்கு. இது மாதிரி யூஸ் பண்ணி தான் நம்ம வந்து குட்டியை வந்து நம்ம வந்து ஃபில்டர் பண்ண போகிறோம். அதாவது இங்கிருந்து எடுத்து இதில் விட போகிறோம். ஆனால் இது வந்து ஆக்சுவலாக வந்து ஆர்டிமியா வந்து ஃபில்டர் பண்ணுற ஒரு நெட்டு தான், சரிங்களா? இது இதில் வந்து எனக்கு பெருசாக ஆகிறது இல்லை. ஆனால் ஆர்டிமியா எப்படி ஃபில்டர் பண்ண உங்களுக்கு சொல்லித்தரேன், ஈஸியாக சொல்லித்தரேன். ஓகேங்களா? இப்போ இதில் வந்து தண்ணி வந்து உங்களுக்கு ஆல்ரெடி போயிட்டு இருக்கு பாருங்க. தண்ணி மோட்டர் எல்லாமே செட்டப் எல்லாம் பண்ணியாச்சு. ஆனால் உங்களுக்கு குட்டியை இதை பிடிச்சி இங்கே பாருங்க, இதை காணிக்கிற மாதிரி நில்லுங்க ஒரு சைடு இருக்குன்னா இதுதான் வந்து கோல்டு ஃபிஷோட குட்டி எல்லாமே டிரான்ஸ்பரண்டாக இருக்குது. இந்த கிளாஸை வந்து நம்ம வந்து பீட்டா அது மாதிரி கப்பீஸ்க்கு வந்து சேல்ஸ் பண்ணுறதுக்கு வேண்டி நம்ம வந்து போடுற ஒரு கிளாஸ் டேங்க் தான். அதில் போட்டு உங்களுக்கு வந்து காட்டியிருக்கிறேன். சாப்பிட்டது எல்லாமே அதில் பாடி தெரியுது பாருங்க உங்களுக்கு, எல்லாமே டிரான்ஸ்பரண்ட் இருக்குங்காட்டி தெரியுது. இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஆறு நாள் குட்டி தான் உங்களுக்கு. ஆனால் இந்த ஃபில்ட்ரேஷன் பண்ணுறது உங்களுக்கு சுத்தமாக வேஸ்ட்டும்பேன். இந்த மாதிரி நெட் யூஸ் பண்ணிட்டு ஃபில்ட்ரேஷன் பண்ணுறது சுத்தமாக வந்து வேஸ்ட்டும்பேன். எனக்கு வந்து ஃபில்ட்ரேஷன் பெருசாக ஆகலை, ஆச்சு ஆனால் பெருசாக ஆகலை. உங்களுக்கு வந்து ஆர்டிமி எப்படி ஃபில்டர் பண்ணுறது உங்களுக்கு இந்த இந்த வீடியோக்குள்ள உங்களுக்கு போகிறோம். ஓகேங்களா? ம் நம்ம நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து இதை விட்டுடலாம். கீழே தண்ணி வந்து ஃபுல்லாகிட்டே இருக்குது. தண்ணி மேக்ஸிமம் நீங்கள் வந்து ஒரு முக்கால் சைஸ் வச்சுக்காங்க. பாருங்க, இந்த குட்டி அதில் விட்டாச்சு உங்களுக்கு. ஓகேங்களா? நீ வந்து ஈஸியாக வந்து பிடிச்சது போட்டுற வேண்டியதான். இவருங்க, இது எல்லாமே குட்டி தான் உங்களுக்கு. இப்போ பாருங்க, எல்லாமே குட்டி தான் கோல்டு கிட்டத்தட்ட. பாருங்க, ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா குட்டி வந்து இதுல இன்னும் இருக்கு உங்களுக்கு. ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் குட்டி எவ்வளோ இருக்குன்னு. இந்த தண்ணி அப்படியே இதில் ஊற்ற போகிறோம் இதுவா. இது எல்லாமே உங்களுக்கு குட்டி தான். உங்களுக்கு வந்து வீடுல எப்படி தெரியுதுன்னு தெரியல. இங்கே வருங்க, இங்கே வருங்க, இங்கே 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 வருங்கதா. இது வந்து உங்களுக்கு வந்து பாருங்க, இது எல்லாமே குட்டி தான் உங்களுக்கு. ஏன்னா இது வந்து பிடிச்சி மாத்துறதுங்கிறது உங்களுக்கு அவ்வளோ ஈஸி இல்லைங்க. பாருங்க, இது அவ்வளோ எல்லாமே குட்டி தான் உங்களுக்கு. இதில் பாருங்க, இதுலேயும் இன்னும் குட்டி இருக்குது. இது இது நம்ம ஃபில்டர் பண்ணி எடுக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். ஓகே, மேக்ஸிமம் போயாச்சுங்க. இந்த அழுக்கு மட்டும் உங்களுக்கு இருக்கும் கீழே. இங்கே பாருங்க, தண்ணி வந்து இப்போதைக்கு எவ்வளோ போதும், ஏன்னா அதுக்கு மேலே தண்ணி வேண்டாம் உங்களுக்கு. இங்கே பாருங்கடா, இது எல்லாமே குட்டி தான் உங்களுக்கு. பாருங்க, நான் கூட ஃபாக்ஸ்டேலோட வேஸ்ட்டு தான் நினச்சேன். இப்போ பாருங்க, காமிக்கிற பாருங்க, பார்த்தீங்களா? எல்லாமே குட்டி தான். ஏன்னா நம்ம வந்து ஃபில்டர் பண்ணிட்டு சரி குட்டி இருந்துலே தண்ணி ஊற்றிருந்தா இவ்வளோ குட்டியும் போயிருக்கு உங்களுக்கு. மொத்தமாகவே குட்டி தான். எனக்கு தோணுது இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் வந்து பத்தாதுன்னு நினைக்கிறேன். ஆனால் இப்போதைக்கு இது போதும். ஓகேங்களா? இனி வந்து நம்ம ஆர்டிஎம் வந்து கொடுக்க போகிறோம். ஆர்டிஎம் கொடுக்குற எப்படின்னு சொல்கிறேன். ஒரு நாளைக்கு வந்து நம்ம ஆர்டி வந்து ஒரு மூணு நேரம் கொடுக்கணும். ஓகேங்களா? ஆர்டிஎம் வந்து ஃபுல் டைம் மூணு நேரம் கொடுக்கணும். ஆர்டிஎம் வந்து என்னோட இங்கே வச்சிருக்கேன், சரிங்களா? ம், என் ஷாப்பில் வச்சிருக்கிறேன். எப்படி நம்ம ஃபில்டர் பண்ண உங்களுக்கு காணிக்கிறேன் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து ஆர்டிஎம் செட்டப் பண்ண நான் வந்து நம்ம கடையில் வச்சிருக்கேன். ஏன்னா நம்ம ஆல்ரெடி மோட்டர் செட்டப் இங்கே தான் இருக்குது. தண்ணியே உங்களுக்கு வந்து ப்ளூ கலர் இருக்குன்னு கேட்கலாம். என்ன ரீசன்னா இந்த கேப்சூலோட இந்த இந்த மேலே இருக்கிற இந்த இதுங்க, இந்த ஷெல்லு, சரிங்களா? அப்படியே போட்டங்கிட்ட தண்ணி வந்து ப்ளூ கலராக இருக்குது. சில பேர் வந்து உங்களுக்கு ஓப்பன் பண்ணி போடலாம். ஓகேங்களா? இதோட ரிசல்ட் வந்து உள்ளே காணிக்கிறேன், வாங்க பார்க்கலாம். உங்களுக்கு வந்து வீடியோ எப்படி தெரியும்னு தெரியல. ஆனால் உங்களுக்கு வந்து ஹேச்சிங் இல்லாத எக்ஸ் வந்து உங்களுக்கு மேலே இருக்கும். இப்போ இப்போ பாருங்க, இது எதுவுமே வந்து உங்களுக்கு வந்து ஹேச்சிங் ஆகாத எக்ஸ் தான். இதுதான் நமக்கு வந்து மேலே வந்து தெரியுது. இது இப்போ போட்டு வந்து ஒரு ஹாஃப் அன் அவர் ஆச்சுங்க, சரிங்களா? போட்டில் போட்டில் கேப்பில் இந்த மாதிரி டூ மாதிரி சின்ன கனெக்ட் பண்ணிட்டு நீங்கள் இந்த மாதிரி ஆர்டிவி வந்து ஃபில்டர் பண்ணலாம் ஈஸி. இப்போ பாருங்க, எல்லாமே புழு உங்களுக்கு எக்கச்சக்கமான புழு இருக்கும். லேசாக உங்களுக்கு வந்து இன்னும் ப்ரெஸ் பண்ணாலே கீழே வந்துடும் எல்லாமே உங்களுக்கு. இது இப்போதைக்கு இது போதும், சரிங்களா? ஆர்டிவியை வந்து நம்ம கோல்டு குட்டிக்கு வந்து ரெண்டு நேரம் இல்லாட்டி மூணு நேரம் கொடுக்கணும். நம்ம வந்து டேங்கில் வந்து Separate பண்ணதுக்கப்புறம் ஒரு ஒன் ஹவர் கழிச்சு தான் நம்ம வந்து ஃபுட்டு கொடுக்கணும் உங்களுக்கு. ஓகேங்களா? இது அப்படியே கொஞ்சம் ஊற்றிடலாம். ஏன்னா இனி வந்து இது தேவையில்லை. ஆல்ரெடி நம்ம ஆர்டிவி வந்து நம்ம வந்து ஹேச்சிங் பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போ பாருங்க, இது எல்லாமே வந்து கோல்டு குட்டி தான் உங்களுக்கு. இதுக்கு வந்து லைட்டாக ஊற்ற போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ ஆர்டிஎம்மே ஊற்றி வச்சுங்க, சரிங்களா? இதோட அப்டேட் வந்து இனி ஒரு பத்து நாளுக்கு அப்புறம் உங்களுக்கு கொடுக்குறேன்.